பிலிப்புவை கொண்டு ஆண்டவர் செய்த இன்னொரு காரியத்தை நாங்கள் பார்க்க போகிறோம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாம் வசனம் சொல்கிறது, அவர்கள் தண்ணீரிலிருந்து கரையேறின போது, அதா அதாவது பிலிப்புவும் எதியோப்பிய மந்திரியுடைய எதியோப்பிய ராஜஸ்திரியுடைய மந்திரியும், அதுக்கு முன்பாக இந்த சம்பவத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். அந்த மந்திரி எதிய எதியோப்பியா ராஜஸ்திரியாகிய கந்தாகி என்பவருடைய மந்திரி, அவன் எருசலேமுக்கு வந்து தேவனை பணிந்து கொண்டு அவன் திரும்பி போய் கொண்டிருக்கிறான். அப்பொழுது அவன் ஏசியா புத்த தீர்க்கதரிசியுடைய புத்தகத்தை அவன் வாசித்துக் கொண்டிருக்கிறான். அவன் வாசித்த பகுதி, அவர் ஆட்டுக்குட்டியைப் போல அடிக்கப்படுவதற்கு கொண்டு போனார், மை கத்திரி கத்திரிக்கிறவனுக்கு முன்பாக சத்தமிடாதிருக்கிற ஆட்டுக்குட்டியைப் போல அவர் தமது வாயை திறவாதிருந்தார். இந்த வா இந்த ஏசியா தீர்க்கதரிசியுடைய புத்தகத்தை அவன் வாசித்துக் கொண்டிருந்தான். ஆனால் அவன் வாசித்த காரியத்துடைய அர்த்தம் அவனுக்கு புரியவில்லை. அப்பொழுது பிலிப்பு ஆண்டவருடைய வார்த்தையின்படியே போய் அவனுடைய ரதத்தோடு இணைந்து கொள்கிறான். அங்கே கேட்கும் போது பிலிப்பு ஓடி போய் சேர்ந்து ஏசியா தீர்க்கதரிசியின் ஆக ஆகமத்தை வாசிக்கிறதை கேட்டு, நீர் வாசிக்கிறவர்களுடைய கருத்து உமக்கு தெரியுமா என்றான். அதுக்கு அந்த மந்திரி சொல்லுகிறான், ஒருவன் எனக்கு தெரிவிக்காவிட்டால் அது எனக்கு எப்படி தெரியும்? எனக்கு பிரியமானவர்களே, நாங்கள் அவர்களுக்கு தெரிவிக்காவிட்டால் அவர்களுக்கு தெரியாது. அவர்களுக்கு தெரியாது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து யார் என்று தெரியாது. அவர் சிலுவையில செய்து முடித்த காரியம் என்ன என்று தெரியாது. அவர்கள் ஏற்றுக்கொள்ளாவிட்டால் அவர்கள் நித்திய அக்கினிக்குள் போய்விடுவார்கள் என்று அவர்களுக்கு தெரியாது. நாம் அதை அவர்களுக்கு தெரிவிக்கும்படி அழைக்கப்பட்டிருக்கிறோம். ரோமர் பத்தாம் அதிகாரம் பதினாலாம் வசனம் இப்படியாக சொல்கிறது, அவரை விசுவாசியாதவர்கள் எப்படி அவரை தொழுது கொள்வார்கள்? அவரை குறித்து கேள்விப்படாதவர்கள் எப்படி விசுவாசிப்பார்கள்? பிரசங்கிக்கிறவன் இல்லாவிட்டால் எப்படி கேள்விப்படுவார்கள்? அவர்கள் கேள்விப்பட்டால் ஒழிய, அவர்களுக்கு அதை விளங்கப்படுத்தி கொடுத்தால் ஒழிய அவர்கள் அதை விளங்கிக் கொள்ள முடியாது. பிரியமானவர்களே, அதற்காக கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார், இந்த ஜனங்களுக்கு காரியங்களை விளங்கப்படுத்தி கொடுக்கும்படியாக. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து யார், அவர் சிலுவையில செய்து முடித்த காரியம் என்ன என்பதை விளங்கப்படுத்தி கொடுக்கும்படியாக. அப்படித்தான் மனுஷர்கள் இருக்கிறார்கள். ஒருவன் எனக்கு தெரிவிக்காவிட்டால் அது எனக்கு எப்படி தெரியும்? இந்த மக்களுக்கு நாங்கள் தெரிவிக்காவிட்டால் அவர்களுக்கு அது எப்படி தெரியும்? பிரியமானவர்களே, அதற்காக கர்த்தர் நம்மை அழைத்து அழைத்திருக்கிறார். அவர் இயேசு கிறிஸ்து யார் என்பதை பற்றியும் அவர் சிலுவையிலே செய்து முடித்த காரியங்களை தெரிவிக்கும்படியாக. எனக்கு நீங்க சொல்லாவிட்டால் எனக்கு தெரியாது, எனக்கு நீங்கள் சொல்லாவிட்டால் எனக்கு எப்படி தெரியும் என்று அவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிற மக்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கும்படியாக கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். அப்படியாக இந்த நாளிலிருந்து ஒவ்வொருவரையும் கர்த்தர் பயன்படுத்துவாராக. ஒவ்வொருவரையும் காரியங்களை தெரிவிக்கப்படுத்தி தெரியப்படுத்தி கொடுக்கிறவர்களாக. ஓ ரபா ஹஷலபா, அந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அந்த அப்பத்தை பிட்டு கொடுக்கும் போது அவருடைய கண்கள் திறக்கப்பட்டது. அதே போல இந்த ஜனங்களுக்கு நாங்கள் தேவன் யார் என்று சொல்லும் போது, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து யார் என்று சொல்லும் போது, அவர் சிலுவையில செய்து முடித்த காரியங்களை சொல்லும் போது அவருடைய கண்கள் திறக்கப்படும். அவர்கள் யார், இயேசு யார் என்பதை கண்டுகொள்வார்கள். இயேசு சிலுவையில செய்து முடித்த காரியத்தை அறிந்து கொள்வார்கள். பிரியமானவர்களே, அப்படியாக ஆண்டவர் ஒவ்வொருவரையும், என்னுடைய சத்தத்துக்கு கீழாக இருக்கிற ஒவ்வொருவரையும், கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் இந்த நாளிலிருந்து அப்படியாக ஆண்டவர் பயன்படுத்துவாராக. ஆமென். இந்த காரியத்தை பார்க்க போகிறோம். முப்பத்தி ஒன்பதாம் வசனம். பிலிப்பும் அந்த மந்திரியும் கரை ஏறின போது கர்த்தருடைய ஆவியானவர் பிலிப்பை கொண்டு போய்விட்டார். ஆவியானவர் பிலிப்பை எடுத்து கொண்டு போய்விட்டார். அதுக்கு பிறகு மந்திரி அவனை காணவில்லை. பிலிப்பு எங்கே காணப்பட்டார்? நாற்பதாம் வசனம் சொல்லப்படுகிறது. பிலிப்பு ஆசோத்திலே காணப்பட்டு அவ்விடம் விட்டு பிரயாணம் பண்ணி செசரியாவுக்கு வருகிற வரையிலே சகல பட்டணங்களிலும் சுவிசேஷத்தை பிரசங்கித்தார். Is advance type of evangelism. It is advanced type of evangelism. ஆண்டவர் அவனை எடுத்துக்கொண்டு போய்விட்டார். பிலிப்பு சரீரத்தோடு அவர் ஆண்டவர் எடுத்துக்கொண்டு போய் சகல பட்டணங்களும், முதலாவதாக அந்த மந்திரிக்கு ஆண்டவர் சுவிசேஷத்தை பிலிப்பு மூலமாக அறிவித்தார். பிற்பாடு செசரியா ஆசோத்திலே காணப்பட்டு செசரியா வரும் வரையும் சகல பட்டணங்களிலும் சுவிசேஷத்தை சொல்லும்படியாக பிலிப்புவை ஆண்டவர் எடுத்து கொண்டு போனார். இப்படிப்பட்ட கிருபைகளையும் கர்த்தர் நமக்கு கொடுப்பாராக. இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்திலே காரியங்களை செய்யும்படியாக. ஏனென்றால் நம்முடைய தேவன் அவர் அவர் God of supernatural. Our God is a God of supernatural. இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்திலே காரியங்கள் செய்கிறவர்கள். நம்முடைய விசுவாசம், ஆண்டவர் எப்படியாகவும் என்னை பயன்படுத்த முடியும் என்று நாங்கள் விசுவாசித்தோம் என்று சொன்னார். உன் விசுவாசத்தின்படியே ஆக கடவுது என்று சொல்லி கர்த்தர் நம்மையும் ஆசீர்வதிப்பார். அதற்காக எல்லா இடத்திலும் அது தேவையில்லை. தேவைப்படுகிற நேரத்திலே கர்த்தர் இப்படிப்பட்ட கிருபைகளையும் கொடுத்து நம்மையும் எடுத்துக்கொண்டு போகட்டும். ஆண்டவரே, எல்லாவற்றையும் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். முழுமையாக நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். எங்களுடைய ஆவி, ஆத்துமா, சரீரத்தை ஒப்பு கொடுக்கிறோம். எங்களுடைய அவயவங்களை நீதியின் ஆயுதங்களாக ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய சுவிசேஷ வேலைக்காக ஒப்பு கொடுக்கிறோம். எந்த விதத்தில் ஆண்டவரே எங்களை நீர் பயன்படுத்த முடியுமோ அந்த விதத்தில் எங்களை பயன்படுத்தும் ஆண்டவரே. பிலிப்புக்கு செய்தது போல நீர் எங்களுக்கு செய்ய வல்லவராயிருக்கிறீர். பிலிப்பியை இப்படியாக சூப்பர் நேச்சுரல் ரீதியிலே இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்திலே பயன்படுத்தினது போல எங்களை நீர் பயன்படுத்த வல்லவராயிருக்கிறீர் என்று நாங்கள் எங்களை ஒப்பு கொடுக்கும் போது ஆண்டவர் நம்மையும் பயன்படுத்த வல்லவராயிருக்கிறார். எனக்கு பிரியமானவர்களே, சுவிசேஷத்தை நாங்கள் வல்லமையாய் செய்ய வேண்டும். காலம் சமீபமாய் இருக்கிறது. வேலையாட்கள் குறைவாயிருக்கிறார்கள். ஒவ்வொரு வேலையாட்களும் வல்லமையாய் செயற்பட்டோம் என்று சொன்னால் ஆண்டவர் ராஜ்யத்தை கட்டி எழுப்புவது இயற்கை இலகுவாக இருக்கும். ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணுவது இலகுவாக இருக்கும். பிரியமானவர்களே, இன்றைய நாளில் நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள், இப்படியாகவும் சுவிசேஷம் சொல்லலாம், இப்படியாகவும் சுவிசேஷம் சொல்லலாம், இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்திலும் சுவிசேஷம் சொல்லலாம். இப்படியாக நீங்கள் அறிந்திருக்கிற இன்னும் அநேக விதங்களிலே ஆண்டவர் ஆண்டவர் நாங்கள் ஒப்பு கொடுக்கும் போது ஆண்டவர் த- அவருடைய சொப்பனங்களிலே எங்கள் மூலமாக சுவிசேஷம் சொல்ல அவர் வல்லவராயிருக்கிறார். இப்படிப்பட்ட அநேக காரியங்கள் இருக்கப்படியினால் கர்த்தரிடத்தில் நாங்கள் ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரை, இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்தில் என்னை பயன்படுத்தும். பிலிப்பை பயன்படுத்தினது போல கர்த்தாவே என்னையும் பயன்படுத்தும் ஆண்டவரே. ஓ, எல்லா ஜனங்களும் சுவிசேஷத்தை அறிவிக்கும்படியாக அவர்கள் நாங்கள் சொல்லாவிட்டால் எப்படி கேள்விப்படுவார்கள்? கேள்விப்படாதவர்கள் எப்படி விசுவாசிப்பார்கள்? நாங்கள் சொல்லாவிட்டால் அவர்களுக்கு எப்படி தெரியும்? அந்த மந்திரி கேட்டது போல நீர் எனக்கு விளங்கப்படுத்த கொடுக்காவிட்டால் நான் எப்படி அறிந்து கொள்வேன் என்று இருக்கிற ஜனங்களுக்கு இயேசு யார் என்பதையும் அவர் சிலுவையிலே செய்து முடித்த காரியங்களை நாங்கள் சொல்லும்படியாக, விசேஷித்த விதமாய் சொல்லும்படியாக, இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்திலே செய்யும்படியாக எங்களை பயன்படுத்தும் ஆண்டவரே என்று நாங்கள் ஒப்புக் கொடுக்கும் போது ஆண்டவர் எங்களையும் பயன்படுத்த வல்லவராயிருக்கிறார். ஆகையால் தொடர்ந்து அவருடைய சித்தத்துக்கு நாங்கள் ஒப்புக் கொடுப்போம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.